என்ன ஆண்டவர் உயர்த்த முடியுமா? என்ன ஆண்டவர் உயர்த்துறதற்கு ஒண்ணுமே என்கிட்ட இல்லையே, ஒண்ணுமே என்கிட்ட இல்லையே. என்கிட்ட இருந்தா பரவாயில்ல, இந்த கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை கொண்டு ஆண்டவர் செய்யலாம். சரி பரவாயில்ல, ஆண்டவர் டெவலப் பண்ணலாம், எனக்கு இந்த நாலேஜ் இருக்குது, பரவாயில்ல, கர்த்தர் பெருக்கலாம். என்கிட்ட தான் எண்ணெய் இல்லையே, என்கிட்ட தான் அப்பம் இல்லையே, என்கிட்ட தான் மீன் இல்லையே. ஆனா இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற கர்த்தர். என் ஆண்டவர் நினைச்சாருன்னா இருக்கிறத கொண்டும் உங்களை உயர்த்த முடியும், இல்லாத கொடுத்தும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு கர்த்தருக்கு முடியும். ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்க நினைக்கலாம், எனக்கு அவங்க மாதிரி இல்லையே, இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் இருந்தா கூட அதை வச்சு நான் டெவலப் பண்ணிடுவேன். என் ஆண்டவர் இந்த உலகம் வெறுமையா இருக்கும்போது அவருடைய வார்த்தையினாலே வெறுமையான உலகத்தை கர்த்தர் படைத்தார். இந்த ஜெபத்துல இரு.